தீபாவளின்னா அதிரசம் தான். அதிரசம்னா பல பேருக்கு ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். அது பிரியாமல் வரத்துக்கு பர்ஃபெக்டாக எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். பெங்களூர் டு சேலம் பூட்ஸ் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதிரச மாவு தயாரிக்கிறது எப்படின்னு செஞ்சு காட்டியிருந்தேன். அதே மாவு தான் இது. நம்ம அப்பப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். காலை மாலை ரெண்டு வேளையும் நம்ம ஊறுகாவை எப்படி நம்ம மூடி வச்சு கிண்டி வைக்கிறோமோ அது மாதிரி கிண்டிட்டு தான் இருக்கணும். அப்படியே விடக்கூடாது. அப்போ தான் அது வந்து நல்லா ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட்டாக இருக்கும். இப்போ வெல்லம் எல்லாமே நம்ம ஏற்கனவே கலந்துருந்தாலும் அந்த மாதிரி பண்ணணும். இப்போ பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுக்கு நான் கொஞ்சம் நெய் உருக்கி இதில் சேர்த்த போகிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றினா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுலாம். நெய் ஊற்றின பிறகு நல்லா கலந்து விடணும். நான் போன வீடியோவில் பர்ஃபெக்டாக எப்படி மாவு தயாரிக்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதன் படி நீங்கள் செஞ்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் திரட்ட ஆரம்பிச்சிங்களன்னா போதும், நல்லா அதிரசம் வரும். இப்போ நம்ம ஒரு கவர், ஆயில் கவர் தான் நான் எடுத்திருக்கேன். இல்லாட்டி வாழை இலை எது இருந்தாலும் சரி, அதில் நம்ம இந்த மாதிரி இதுதான் ஆயில் கவருங்க. இதை நல்லா தட்டி விட்டுட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டேன். போட்டுட்டு தான் நான் சுட போகிறேன். போன வருஷம் ப்ளெயினாக சுட்டிருந்தேன். இந்த வருஷம் இந்த மாதிரி சுடலான்னு நான் இந்த மாதிரி சுட்டு எடுத்துட்டேங்க. ஃப்ளேம் மீடியமாக வச்சுருக்கணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இந்த மாதிரி கலர் இருந்தால் போதுங்க நமக்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றா நான் சுட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ளேம் நிறையா இருந்தால் கருத்து போயிடும். வெல்லம் எப்போவுமே கருக்கிற குணமுடையது. அதனால் நம்ம பார்த்து தான் நம்ம இதை சுட ஆரம்பிக்கணும். இப்போ எல்லா அதிரச மாவையும் சுட்டு எடுத்து வச்சுட்டேங்க. மாவு தயாரிக்கிற விதத்தையும் சுடுற விதத்தையும் நீங்கள் பார்த்தீங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பெங்களூர் டு சேலம் பூட்ஸ் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.